கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்தில் யோசேப்பை குறித்து பார்த்தோமேயானால், செய்யாத தவறுக்காக தவறே செய்யாத வேளைகளிலும் அவனுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட இடுக்கண்கள் கடந்து வந்ததென்றோ. தரிசனத்தை பார்த்தான், சொப்பனத்தை பார்த்த உடனே மறைத்து வைக்க மனமில்லை. தன்னுடைய பெற்றோர் மத்தியில், சகோதரர்கள் மத்தியில் வெளிப்படுத்தினான். அவ்வளவுதான் அவன் செய்த காரியம். பின்னர் நடந்தது என்ன? பொறாமை, வஞ்சகம் எண்ணத்தோடு கூட உடன் பிறந்த சகோதரர்களே சதி திட்டம் செய்து அவனை முடித்து விட வேண்டும் என்று தீர்மானம் எடுத்து வெறும் குழியில் போட்டு விட்டார்கள். பின்னர் அவனை எடுத்து பணத்துக்காக விற்று போட்டார்கள். அடிமையாக கொண்டு போகப்பட்டான் என்றோ. தவறே செய்யாத ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய தண்டனை தேவையா, இத்தகு சோதனை தேவையா என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம் என்றோ. இன்றைக்கும் அநேகர் இப்பேற்பட்ட எண்ணத்தோடு கூட வாழ்வது உண்டு. நான் மற்றவர்களுக்கு உண்மையாகத்தானே இருக்கின்றேன், நான் தேவனுக்கும் உண்மையாகத்தானே இருக்கின்றேன், எல்லா விதத்திலும் நான் யாருக்கும் எந்த தீமையும் செய்ய போகவில்லையே, ஆனால் எனக்கு மட்டும்தானே பிரச்சனை, என்னுடைய உறவினர்கள் எனக்கு விரோதமாக எழும்புகிறாங்க, நான் வேலை பார்க்கிற இடத்துல எனக்கு விரோதமாக எழும்புறாங்க, நான் படிக்கிற இடத்துல எனக்கு விரோதமான காரியங்களை செய்கிறாங்க, ஆனால் நான் யாருக்கும் எந்த தீமையும் செய்ய போகவில்லை, எனக்கு மட்டும்தானே இப்பேற்பட்ட நிலைமை என்று சொல்லி சிலர் என்ன பண்றாங்க தெரியுமா? தேவன் எனக்கு எந்த உதவியும் செய்யல, நான் உண்மையா இருந்து என்ன பிரயோஜனம் எனக்கு, எனக்கு தான் என்னைக்கு சோதனை வருது, இனி இந்த ஜெபமும் வேண்டாம், தேவனை தேடுகிற எண்ணங்களும் வேண்டாம், நம்முடைய பாடை பார்த்து விட்டு நாம் அமைதியாக இருந்து விடுவோம் என்று சொல்லி விசுவாச வாழ்க்கையும் விட்டு, பரிசுத்த வாழ்க்கையும் விட்டு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் விட்டு பின்மாறி போனவர்கள் அநேகர் உண்டு. எனக்கு அன்புக்குரியவர்களே, அந்த யோசேப்பு அப்படி போயிருந்தால் மேன்மையை கண்டு கொண்டிருப்பானா? நிச்சயமாக இல்லை. அடிமையாக கொண்டு போகப்பட்ட பொழுதிலும் தேவன் அனுமதிக்காமல் ஒன்றும் என் வாழ்க்கையில் நடக்கப் போவதில்லை, ஏனென்றால் நான் தேவனுக்கு உண்மையாகத்தான் இருக்கின்றேன், எது நடந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்று அவன் போனான். அங்கே அடிமையாக போனவன் அதிகாரியாக மாறினான். இன்றைக்கு நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? தேவனுக்கு உண்மையாக இருக்கின்றோம், ஆனால் சோதனைகள், பாடுகள், நமக்கு விரோதமான செயல்கள் எழும்பின உடனே தாங்கிக் கொள்ளவும் பொறுத்து கொள்ளவும் மனதில்லாதவர்களாய் விட்டு விட்டு ஓடுகின்றோம். விசுவாச வாழ்க்கையை விட்டு, பரிசுத்த வாழ்க்கையை விட்டு, ஜெப வாழ்க்கையை விட்டு, ஆவிக்குரிய வாழ்க்கையை விட்டு இன்றைக்கு நாம் ஓடி விடுகின்றோம். கலப்பையில் கை வைத்து விட்டு பின்னோக்கி பார்த்தால் என்ன நடக்கும்? பந்தய பொருளை தான் நீங்கள் இழந்து போவீர்கள். கேட்கின்ற எனக்கு அன்புக்குரியவர்களே, கிறிஸ்தவ ஜீவிதம் என்பது லகுவான பாதை அல்ல என்று வேதத்தின்படி நாம் நன்கு அறிந்திருந்தும் கூட ஏன் இந்த பின்மாற்றத்தின் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது? ஒரு யோசேப்பை போல நீங்களும் சோதனை மத்தியில் முன்னோக்கி போய் தான் பாருங்கள். தேவனுக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்கள் சோதனையில் அவர் உங்களுக்கு நிச்சயமான ஒரு வழியை காண்பித்து கொடுப்பார். எத்தனை சதி திட்டங்கள் வந்தாலும், எத்தனை விரோதமான மனிதர்கள் எழும்பினாலும், எப்பேற்பட்ட தண்ணீரற்ற வெறுங்குழியில் போட்டாலும், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால், உங்கள் வாழ்க்கையில் உண்மை இருந்தால், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தால், பரிசுத்த வாழ்க்கை இருந்தால், அவர் உங்களுக்கு உதவி செய்து விழுந்து போன இடத்திலே உங்களை தலை நிமிர பண்ணுவார். ஆனால் உங்களுக்குள் குற்றங்கள் இருந்து நீங்கள் கர்த்தருக்குள் உண்மையாக இராமல் இருந்தால் சத்துருக்கள் எழும்பி வருகின்ற பொழுது அதற்கு கர்த்தர் பொறுப்பு அல்ல. ஆகையினால் உங்களுடைய இருதயத்தை சீர்தூக்கி பார்த்து உங்கள் சோதனையின் மத்தியிலும் நீங்கள் உண்மையாக இருக்கின்றீர்களா? கர்த்தரோடு தான் இருக்கின்றீர்களா? கர்த்தருக்கு பிரியமானதான் செய்து கொண்டிருக்கின்றீர்களா? பொறுத்திருக்கின்றீர்களா? சகித்து கொண்டிருக்கின்றீர்களா? உங்களிடத்தில் நீங்களே கேள்விகளை கேட்டு பாருங்கள். உங்கள் மனசாட்சி உங்களுக்கு பதில் சொல்லும். ஆகையினால் சதியோசனை செய்து விரோதமான மனிதர்கள் எழும்பி நின்று யுத்தம் செய்தாலும் கர்த்தர் காட்டின வழியில் அதே சோதனையின் மத்தியிலே நீங்கள் பின்தொடர்ந்து போகுங்கள் தேவனுடைய பாதையை. முடிவு நிச்சயமாகவே கர்த்தருடைய யோசனையாகத்தான் இருக்கும். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, யோசேப்புக்கு உடன் இருந்தவர்களும் உடன் பிறந்தவர்களுமே சதியோசனை செய்து அவனை முடிக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்தார்கள். ஆனால் அவன் கர்த்தர் காட்டின பாதையில் அந்த நெருக்கத்தின் மத்தியிலும் அந்த பாதையிலே அவன் அமைதியாக பொறுமையாக எதிர்த்து நிற்காமல் கடந்து போனபடியினால் அவனுடைய முடிவு தேவன் நிர்ணயித்தபடி அமைந்ததென்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இன்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையிலும் எதிரான சூழ்ச்சிகள், எதிரான கிரியைகள் எழும்பி வருகின்ற பொழுது நாங்கள் கர்த்தருக்குள் நின்று கொண்டு அந்த காரியங்களிலே ஜெயத்தை பெற்றுக் கொள்வதற்கு தேவன் எங்களுக்கு துணை செய்வார் என்கின்ற நிச்சய மனதையும் திட விசுவாசத்தையும் பரிசுத்தத்தையும் உண்மை தன்மையையும் தேவன் எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். ஆண்டவரே, எந்த நிலையிலும் சோதனையை பார்த்து எதிராளியை பார்த்து நாங்கள் பின்னிட்டு போகாதபடிக்கு திடத்தோடு கூட தைரியத்தோடு கூட அமைதியோடு கூட தேவனுடைய பாதையை பின்தொடர்வதற்கு எங்களுக்கு பலன் கொடுக்க வேண்டும் என்று உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.